இன்னும் கொஞ்ச நாள் போனா சூரா யாசினே குரான்ல கிடையாது, எடுத்துருங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சூரா யாசினே குரான்ல கிடையாது. இப்ப யாசினுக்கும் அவங்களுக்கு தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? பாத்தியா ஓதுறதுக்கும் அவங்களுக்கு தான் பிரச்சனை. சூரா யாசினையே தூக்கிருங்க, அது இருக்க போய் தானே பாத்தியா நடக்குது, அது இருக்க போய் தானே பாத்தியா நடக்கு. இனிமேல் சூரா யாசினே கிடையாது. கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, அவங்க நம்ம தப்பா நினைச்சிட்டோம், யாசின் நினைச்சிட்டோம், அவங்க அல்பாத்திகான்னு தானே சொல்றாங்க, சூரா பாத்திகாவையே தூக்குங்க. அப்ப யாரையும் தவறாக சொல்வதற்கு நான் சொல்லவில்லை. இப்படியெல்லாம் மார்க்கத்திலே தீர்ப்புகள் வாசிக்கப்படுகிறது, தீர்ப்புகள் எழுதப்படுகிறது, தீர்ப்புகள் சொல்லப்படுகிறது. எங்கோ யாரோ மைக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு பேசி, யாரோ அவர் பள்ளிவாசல்ல கூட பேசல. இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க நல்லா பாருங்க, அவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பேசுறாருன்னு பாருங்க, அந்த பள்ளிவாசல் வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசலான்னு பாருங்க. எங்கேயாவது பூர்வீக பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு ஆள் இந்த கருத்தை பேச முடியுமா? ஒரு கருத்து, இந்த கருத்தை சொல்ல முடியுமா? யாசினை ஓதாதீங்கன்னு மஸ்ஜிதுல் ஹராமுடைய இமாம் சொல்லியிருக்கிறாரா? மஸ்ஜிது நபவியினுடைய இமாம் சொல்லியிருக்கிறாரா? பைத்துல் அக்ஸாவுடைய இமாம் சொல்லி இருக்கிறாரா? சொல்லுவாங்களா இந்த கருத்தை? இன்னைக்கு ஜும்மா அங்க நடந்துகிட்டு இருக்கோம். அவர் பராத் இரவை பத்தி கூட அவர் பேசலாம். அப்படி பேசினால் சூரா யாசினை ஓதாதீர்கள் என்று சொல்ல மாட்டார். அவர் எப்படி இந்த திக்ரு செஞ்சுட்டு போறார்? இவன் நமக்கு ஏன் கண்ணை உறுத்தணும் சொல்லுங்க? அதை ஒரு வீடியோ போட்டு பரப்புறது, அவர் ஆடிக்கிட்டு திக்ரு செய்றார் பாருங்க. இதெல்லாம் மார்க்கத்திலே இருக்குதா? அல்லாஹு தாலா திக்ரு செய்யுங்கன்னு சொல்லிட்டா அங்க எங்கேயாவது அல்லாஹ் முறை சொல்லி கொடுத்திருக்கானா? அமைதியாக செய்யுங்க, சத்தமாக செய்யுங்க, இந்த ரெண்டு முறையத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கா. ஒண்ணு மனதுக்குள் நீங்க திக்ரு செஞ்சாலும் செய்யலாம், அப்படி இல்லையா சத்தமாக செய்யக்கூடிய திக்ரும் உண்டு என்று குர்ஆன் பேசுகிறது. லவுடாவும் செய்யலாம், அன்லவுடாவும் செய்யலாம், சத்தமாகவும் திக்ரு செய்யலாம், சத்தம் இல்லாமலும் திக்ரு செய்யலாம். அவர் அசைதால் என்ன, அசையாவிட்டால் என்ன, உட்கார்ந்து இருந்தா என்ன, அது மனிதர்களை பற்றி பேசுவது. அவர் பாருங்க அப்படியே உட்கார்ந்துருக்கார் பாருங்க, அவர் பாருங்க அப்படி தலையாட்டுறார் பாருங்க, அவர் பாருங்க இப்படி கால் நீட்டிருக்கார். இதெல்லாம் வந்து மனிதர்களுடைய குறை. தவறுகளோ பிரச்சனைகளோ அல்லது மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட சிற்கான காரியங்களோ அங்கே நடைபெறுவதில்லை. பராத்திரவனுடைய பெயரை சொல்லி சூரா யாசின் ஓதப்படுகிறது. சூரா யாசினை எப்பனாலும் ஓதுங்க, ஆனா அன்னைக்கு ஓதாதீங்க. சூரா யாசினை எப்பனாலும் ஓதுங்க, ஆனா அன்னைக்கு ஓதாதீங்க அப்படின்னு எங்கேயும் தடை செய்யப்பட்ட ஆயத்துகளோ வசனங்களோ கருத்துகளோ ஹதீசுகளோ இல்லை. தடை செய்வதற்கு இவர்கள் யார்? பராத் இரவு அன்று 3 யாசினை ஓதுவதற்கு கூடாது, அன்னைக்கு ஓதுனா தப்பு அப்படின்னு சொல்வதற்கு எங்கே ஆதாரம் இருக்கிறது? நாங்க ஓதுறதுக்கு ஆதாரம் காட்டுறோம். இக்ரவு சூரா யாசின், இக்ரவு சூரத்து யாசின் பி மௌத்தாக்கும், உங்களுடைய மரணித்தவர்களுக்கு யாசினை ஓதுங்கள், குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொள்ளுங்கள். குர்ஆனை ஓதினால் என்னென்ன நன்மை கிடைக்கும், எத்தனையோ ஹதீசுகள் இருக்கிறது. அது எப்போ ஓதலான்னு யாரும் எங்க தடையெல்லாம் போட முடியாது. போட முடியுமா சொல்லுங்க? இன்னைக்கு நைட்டு தான் ஓதணும், இல்ல இந்த இடத்துல தான் இருந்து ஓதணும், இல்ல அப்படி ஓதக்கூடாதுன்னு எங்காவது தடை போடுவதற்கு வசனங்களோ ஆயத்துகளோ ஹதீசுகளோ அல்லது கண் அசைவுகளோ இருந்தால் சொல்லுங்கள். இல்லை. ஆனால் எதையோ ஒரு தன் சொந்த கருத்தாக வைத்துக் கொண்டு சூரா யாசினை இந்த இரவிலே ஓதுவதே பிதஅத், பாவம். குர்ஆனை ஓதுவதை கூட பிதஅத்னு சொன்ன ஒரு சமூகத்தை பார்க்க முடியுமா?
குர்ஆன் ஓதுவதை பித்அத் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை எங்காவது நீங்கள் பார்க்க முடியுமா? நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. குர்ஆன் ஓதுவதை பித்அத், பள்ளிவாசலில் ஒன்று கூடுவதை பித்அத். பள்ளிவாசல்ல ஒன்று கூடாதீர்கள், குர்ஆனை ஓதாதீர்கள். இப்ப எங்க ஒன்று கூடணும்? இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாம் மண்டபத்துக்கு வாங்க. பயான் நிகழ்ச்சியில எங்க வைக்க ஆரம்பிச்சாச்சு? எல்லாம் மண்டபத்துக்கு வாங்க. ஏன்னா மண்டபத்தை கட்டி வேஸ்ட் ஆக்கிட்டாங்க. ஒரு 5000 ரூபாய் கிடைக்கும்ல, நீங்க வசூல் பண்ற காசுல ஒரு 5000 ரூபாய் மண்டபத்துக்கு தர மாட்டீங்களா நீங்க? அப்ப எல்லாம் மண்டபத்துக்கு வாங்க. இனிமேல் பயான் நிகழ்ச்சியெல்லாம் மண்டபத்துல தான். என்ன ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. சூரா யாசீனை ஓதுகிறார்கள், தவறா தப்பா? தப்பே கிடையாது. பராத் இரவுல சூரா யாசீனை ஓதுவது தவறே கிடையாது. அந்த நைட்ல ஓதாதீங்க, குர்ஆன் இறங்கிய நைட்ல. அது ஒரு மார்க் அறிஞர் சொல்கிறார், லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இந்த இரவிலே தான் குர்ஆன் பதிவு செய்யப்பட்டது என்று ஒரு மார்க்க அறிஞர் சொல்கிறார். அவர் சொல்லியது தவறோ ரைட்டோ தப்போ அது இவங்க கண்டுபிடிக்க முடியுமா? அவர் சொன்னது தப்புன்னு இவங்க நிரூபிக்க முடியுமா? அவரை பற்றி உண்டான தனிப்பட்ட விஷயத்தை பேசுவாங்க. அவர் யார் தெரியுமா? அவர் எப்படி தெரியுமா? அவர் எத்தனை பொய் சொல்லியிருக்கார் தெரியுமா? தேவையா நமக்கு? இது தேவையா? அந்த மார்க்க அறிஞரை பற்றி உண்டான கருத்துக்களை பேசுவதற்கு நமக்கு தேவையா? அது தவறு என்று எப்படியும் நாம் சொல்லவே முடியாது. சூரா யாசீனை ஓதுவது தவறு என்று சொல்ல முடியாது. கல்புல் குர்ஆன் நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்ப அந்த ஹதீஸையே தப்பும்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா சூரா யாசீனே குர்ஆன்ல கிடையாது, எடுத்துருங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சூரா யாசீனே குர்ஆன்ல கிடையாது. இப்ப யாசீனுக்கும் அவங்களுக்கு தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? பாத்தியா ஓதுறதுக்கும் அவங்களுக்கு தான் பிரச்சனை. சூரா யாசீனையே தூக்கிருங்க, அது இருக்க போய் தானே பாத்தியா நடக்குது, அது இருக்க போய் தானே பாத்தியா நடக்கு. இனிமேல் சூரா யாசீனே கிடையாது. கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, அவங்க நம்ம தப்பா நினைச்சிட்டோம், யாசீன் நினைச்சிட்டோம், அவங்க அல்பாத்திகான்னு தானே சொல்றாங்க, சூரா பாத்திகாவியே தூக்குங்க. அப்ப யாரையும் தவறாக சொல்வதற்கு நான் சொல்லவில்லை. இப்படியெல்லாம் மார்க்கத்திலே தீர்ப்புகள் வாசிக்கப்படுகிறது, தீர்ப்புகள் எழுதப்படுகிறது, தீர்ப்புகள் சொல்லப்படுகிறது. எங்கோ யாரோ மைக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு பேசி, யாரோ அவர் பள்ளிவாசல்ல கூட பேசல. இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க நல்லா பாருங்க, அவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பேசுறாருன்னு பாருங்க, அந்த பள்ளிவாசல் வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசலான்னு பாருங்க. எங்கேயாவது பூர்வீக பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு ஆள் இந்த கருத்தை பேச முடியுமா? ஒரு கருத்து, இந்த கருத்தை சொல்ல முடியுமா? யாசினை ஓதாதீங்கன்னு மஸ்ஜிதுல் ஹராமுடைய இமாம் சொல்லியிருக்கிறாரா? மஸ்ஜிது நபவியினுடைய இமாம் சொல்லியிருக்கிறாரா? பைத்துல் அக்ஸாவுடைய இமாம் சொல்லியிருக்கிறாரா? சொல்லுவாங்களா இந்த கருத்தை? இன்னைக்கு ஜும்மா அங்க நடந்துகிட்டு இருக்கோம். அவர் பராத் இரவை பத்தி கூட அவர் பேசலாம். அப்படி பேசினால் சூரா யாசீனை ஓதாதீர்கள் என்று சொல்ல மாட்டார். அதை அப்படி கண்டும் காண அவங்க ஓதுறாங்களா இல்லையா அதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குது? ஓதாதீங்க, அந்த நாளிலே ஒன்று கூடாதீர்கள் அப்படி என்று பேசக்கூடிய ஒரு நிலைகள் இருக்கிறது. அல்லாஹ் நம்ம காப்பாற்ற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இது மாதிரியான இது தவறு கிடையாது, அது பித்அத்தும் கிடையாது, தவறும் கிடையாது. பித்அத் என்பது வேறு வேறு வகையில் இருக்கலாம். மார்க்கத்தினுடைய பெயர்களால் அல்லது மார்க்கத்திலே சொல்லப்படாத விஷயங்களை வேறு வேறு வகையில் இருக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் தொழுகையிலே, குர்ஆன் ஓதுவதிலே, திக்ரு செய்வதிலே பித்அத் வரவே வராது. இதான் மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. திக்ரு செய்வதில் அதை அசைஞ்சிட்டு திக்ரு செஞ்சா என்ன, நின்னுக்கிட்டு திக்ரு செஞ்சா என்ன, ஆடிக்கிட்டு திக்ரு செஞ்சா என்ன, அது எங்கெங்க பித்அத் வந்துச்சு? அவர் எப்படி திக்ரு செஞ்சுட்டு போறார்? இவன் நமக்கு ஏன் கண்ணை உறுத்தணும் சொல்லுங்க?
அதை ஒரு வீடியோ போட்டு பரப்புறது, அவர் ஆடிக்கிட்டு திக்ரு செய்றார் பாருங்க. இதெல்லாம் மார்க்கத்திலே இருக்குதா? அல்லாஹு தாலா திக்ரு செய்யுங்கன்னு சொல்லிட்டா அங்க எங்கேயாவது அல்லாஹ் முறை சொல்லி கொடுத்துருக்கானா? அமைதியாக செய்யுங்க, சத்தமாக செய்யுங்க, இந்த ரெண்டு முறையத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கா. ஒண்ணு மனதுக்குள் நீங்க திக்ரு செஞ்சாலும் செய்யலாம், அப்படி இல்லையா சத்தமாக செய்யக்கூடிய திக்ரும் உண்டு என்று குர்ஆன் பேசுகிறது. லவுடாவும் செய்யலாம், அன்லவுடாவும் செய்யலாம், சத்தமாகவும் திக்ரு செய்யலாம், சத்தம் இல்லாமலும் திக்ரு செய்யலாம். அவர் அசைதால் என்ன, அசையாவிட்டால் என்ன, உட்கார்ந்திருந்தா என்ன, அது மனிதர்களை பற்றி பேசுவது. அவர் பாருங்க அப்படியே உட்கார்ந்திருக்கார் பாருங்க, அவர் பாருங்க அப்படி தலையாட்டுறார் பாருங்க, அவர் பாருங்க இப்படி கால் நீட்டிருக்கார். இதெல்லாம் வந்து மனிதர்களுடைய குறை. எடுத்து வைத்திருக்கின்றான். புனிதத்துவம் வாய்ந்த நாட்களிலே இடங்களிலே சில நாட்களும் உண்டு, சில இடங்களும் உண்டு, சில நேரங்களும் உண்டு. அத்தகைய நேரங்களிலே ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில் அசீஸ், அல்லாஹு தஆலா திருவேதத்தை பற்றி சொல்லும்போது இந்த வேதம் இறங்கிய அந்த நாளும் அந்த நேரமும் புனிதப்படுகிறது. அல்லாஹு தஆலா எப்பொழுது கிதாபை குர்ஆனை மனிதர்களுக்கு இறக்கி வைத்தானோ அந்த நாள் புனிதமான நாளாக இருக்கிறது. குர்ஆன் இறங்கிய அந்த நேரமும் புனிதமான நேரமாக இருக்கிறது. குர்ஆன் 23 ஆண்டுகளாக இறங்கியது. ஒரே நாள்ல மொத்தமா இறக்கி வச்சிடல, 23 ஆண்டுகளாக இறங்கியது. குர்ஆனை அல்லாஹு தஆலா வானத்தில் வைத்து எழுதிய ஒரு நேரம் இருக்கலாம், அதை பூமிக்கு அனுப்பிய ஒரு நேரம் இருக்கலாம், பூமியிலே முகமது நபிக்கு கொடுத்த ஒரு நேரம் இருக்கலாம். இப்படி பல்வேறு நேரங்கள் பிரிக்கப்படுகிறது. இப்ப எந்த நேரத்துல குர்ஆன் இறங்குச்சுன்னு கேட்டா உடனே லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருல ஹிரா குகையில் வைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபியை சந்தித்த அந்த வேலைக்கு பேர் தான் லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லப்படுகிறது மார்க்க அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம். ஆனால் அல்லாஹு தஆலா எல்லா ஏடுகளையும் லௌஹுல் மஹ்ஃபூஸ், மஹ்ஃபூல் என்று சொல்லக்கூடிய ஃபீ லவ்ஹிம் மஹ்ஃபூல் அப்படின்னு குர்ஆன் பேசுகிறது. ஒரு ஏடு இருக்கிறது, அது வானத்திலே இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கைகளிலே அந்த ஏடு இருக்கிறது. எல்லாமே குறிக்கப்படாம இல்லை, எல்லாருமே டைரி வச்சிருப்போம், இல்லை ஃபோன் வச்சிருப்போம், இல்லை வீட்டில் பால் சீட்டை கூட வச்சிருப்போம், எத்தனை லிட்டர் பால் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு அட்டைகள் இருக்கும், ஒவ்வொரு ஏடுகள் இருக்கும். அது மாதிரி அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஏடுக்கு பெயர் லவ்ஹிம் மஹ்ஃபூல் அப்படிங்கிற ஏடு. அது அல்லாஹ்விட்ட இருந்து ஏதாச்சும் வெளியே வந்துச்சுன்னா அந்த ஏட்டில் எழுதப்படாம வராது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்கு, விஸ்தீரணம், எத்தனை மனைவி, எத்தனை பிள்ளைங்க, எத்தனை வீடு கட்டுவாரு, எத்தனை பிசினஸுக்கு ஒரு ஓனரா இருப்பாரு, எவ்வளோ வயல், எவ்வளோ வரப்பு, எவ்வளோ வாய்க்காலுக்கு இவர் சொந்தமாக இருப்பார், அனைத்தும் அந்த ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்தும் அந்த ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு இறங்கி இந்த குர்ஆன் இருக்கா இல்லையா, 30 ஜுசுவே, அதுவும் அந்த ஏட்டில் இருக்கு. அந்த ஏட்டிலே இறக்கி வைக்கப்பட்ட நாள் பராத் இரவாக இருக்கலாம் அப்படின்னு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சூரத்து துஹானுடைய முதல் ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நபர்கள் விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பராத் இரவு தான் அந்த இரவுன்னு சொல்லி சில அறிஞர்கள், சில மார்க்க அறிஞர்கள், வல்லுநர்கள் குர்ஆனை எடுத்து குர்ஆனுக்கு விளக்கம் படிக்கக்கூடிய நபர்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். குர்ஆனிலே புகை என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா இருக்கு. புகை இல்லை, புகை, துஹான், சுமோக் அப்படின்னு அர்த்தம். ஏன் சுமோக்குக்கு ஏன் வேலை வருது?
ஒரு விஷயத்தை பரப்பணும்னு சொன்னா புகையை காட்டிலும் மிக வேகமாக பரப்பக்கூடிய விஷயமே கிடையாது. இப்போ அல்லாஹு தஆலா ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த சூறாவிற்கு அந்த பெயரை வைத்திருக்கிறான். புகையை பற்றி சில வேடுகள் அந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அல்லாஹு தாலா அந்த சூறாவிற்கு தலைப்பிட்டவர்கள் துகான் என்று இட்டுவிட்டார்கள். அதனுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்றா, ஹாமீம், அல்லாஹ் மகத்துவமிக்கவன், தன்சீலுல் கிதாப், வேதத்தை இறக்கி வைத்தானே அந்த நாள் மகத்துவமிக்கது, ஃபி லைலத்தி முபாரகா, பரக்கத்து செய்யப்பட்ட ஓர் இரவிலே இந்த வேதம் இறக்கப்பட்டது. குரான் பகல்ல இறங்குச்சா அல்லது நைட் இறங்குச்சான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? யாருக்கா தெரியுமா? முஸ்லீம்கள் இந்த கேள்வி எதனால வரைக்கும் பார்த்து கேட்டிருக்கவே மாட்டீங்க. குரான் பகலில் இறங்கியதா இரவில் இறங்கியதா? குரான் இரவிலே தான் இறங்கியது, பகல்ல இறக்கி வைக்கப்படல. அதுக்கப்புறம் பகல்ல நபிகள் நாயகத்திற்கு 23 ஆண்டுகள்ல சில வசனங்கள் இறக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். முதல் முதலில் இறக்கி வைக்கப்பட்ட அந்த வேத வசனம் என்பது இரவு நேரத்தில் தான் இறக்கி வைக்கப்பட்டது. அந்த இரவை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அது மகத்துவமிக்க இரவுங்கிறான். லைலத்துல் கத்ரை பத்தி தனியா சொல்லிட்டான். அப்படி தனியா ஒரு சூறாவையே சொல்லிட்டு இந்த இடத்துல இன்னொரு இரவை பத்தி சொல்றான். அதனால தான் அந்த மார்க்க அறிஞர் சொல்கிறார், அல்லாஹ் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தால் லைலத்துல் கதிர்னே சொல்லியிருக்கலாம், லைலத்துல் கதிர் என்றே சொல்லியிருக்கலாம். அதை வேற இடத்துல சொல்லிட்டான். அதுக்கு ஹிரா குகைக்கும் முகமது நபிக்கும் அந்த சம்பந்தம், லவ்ஹுல் மஹஃபூலுக்கும் பராத் இரவுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு மார்க் அறிஞர், நான் சொல்லல, ஒரு மார்க் அறிஞர், இந்த காலத்துல வாழ்ந்தவர் இல்ல, சுமார் 500-800 ஆண்டுகளுக்கு முன்னால் குரானை படித்து விளக்கம் சொன்ன ஒரு மார்க்க மேதாவி சொல்லியிருக்கிறார். அது பராத் இரவிலே அந்த நிகழ்வு நடந்திருக்கலாம். லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல பதிவு செய்யப்பட்ட அந்த இரவிலே அல்லாஹ் தஆலா நம்ம குரானை இறக்கணும் அப்படின்னு லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல அல்லாஹ் எழுதியிருக்கலாம். பேனாவை வச்சு அல்லாஹ்வுக்கு எழுத தெரியுமாலாம் கேட்கக்கூடாது. நூன் வல் கலம் ஒமா யஸ்துரூன், பேனாவை கண்டுபிடித்தவனே அவன்தான், அவன்தான் அனைத்தையும் எழுதுகிறான். அவன் எழுதிய ஏடுகள், சுருட்டப்பட்ட ஏடுகள் தான் உலகத்தின் தீர்ப்பாக வந்து கொண்டே இருக்கிறது, உலகத்தின் தலைவிதியாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறது, உலகத்தின் தலையெழுத்தாக, சரித்திரங்களாக, வரலாறுகளாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய எழுத்திலே இல்லாதது உலகத்திலே வரலாறுகளாக ஆகாது, உலகத்திலே சரித்திரங்களாக ஆகாது. அல்லாஹ்வுடைய ஏட்டிலே உள்ளதுதான். அந்த ஏட்டுக்கு பெயர்தான் லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்வார்கள். அந்த ஏட்டுல குரானை பதிய வைத்த அந்த நாளுக்கு பெயர் பராத் இரவு என்று கூட சொல்லப்படுவதாக மார்க்க அறிஞர்கள் தீர்ப்பிலே சொல்லி காட்டுகிறார்கள். இது ஒரு வகை. அந்த பராத் இரவு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15, இந்த வாரம் முடிந்து வரக்கூடிய அந்த வேலைக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, வேலைக்கிழமை மகரிபுக்கு பிறகு பராத் இரவாக இருக்கலாம் என்பதை ஜமாத்தார்களுக்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஷாபான் மாதம் பிறை 15 ஆண்டுதோறும் அனைத்து இந்தியாவினுடைய எல்லா பள்ளிகளிலும் பராத் இரவு என்று சொல்லப்பட்டு மக்களுக்கு அதன் மூலமாக சில செய்திகள் எடுத்து சொல்லப்படுகிறது.